வாங்கம்மா, நம்ம சேனலுக்கு போகலாம். செட்டிநாடு சிக்கன் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கருவேப்பிலை போட்டிருக்கேன். மிளகா, காஞ்சி மிளகா, கருவேப்பிலை, காஞ்சி மிளகா, வெங்காயம் போட்டிருக்கேன். கருவேப்பிலை, காஞ்சி மிளகா, வெங்காயம். இப்போ இதை மிக்சியில் அரைச்சிக்கலாம். எண்ணெய் நிறைய ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றினோடனே சோம்பு போடுறேன். எண்ணெய் காஞ்சோடனே சோம்பு போட்டு இப்போ வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, மிளகா அரைச்சது போடுறோம். அதில் வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு மீடியமாக மூடி வச்சுக்கோங்க. மேலே இது வந்து அரைச்சது வந்து இதில் ஊற்றிட்டு இப்போ தக்காளி அரைச்சிக்கணும். தக்காளி போடணும். காட்டுறேன். தக்காளி அரைச்சிக்கணும் போட்டு தக்காளி போட்டு இது தக்காளி அரைச்சிக்கணும். ஒன்றும் பண்ண தேவையில்லை. அரைச்ச தக்காளி இதில் ஊற்றுவோம். அரைச்ச தக்காளி அரைச்ச தக்காளி ஊற்றினோடனே ஒரு ஸ்பூன் இடுங்க. அரைச்சி தக்காளி, பூண்டு ஒரு ஒரு ஸ்பூனு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கொஞ்சோண்டு முழு பூண்டு கொஞ்சோண்டு போடுறேன். முழு பூண்டு போட்டுட்டு மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். அவ்வளோதான். அப்புறம் உப்பு தேவையான அளவு அப்புறம் எல்லாம் போட்டோமா, போட்டு இப்போ கறி மசாலா தூள் கொஞ்சம் போடுறேன். உப்பு எல்லாம் போட்டு கறி மசாலா தூள் போட்டேன். போட்டுட்டேன், அவ்வளோதான். கறி போடணும். இப்போ இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். கொஞ்ச நேரம் வதங்கணும். கொஞ்ச நேரம் வதங்கட்டுன்ட்டு கறி அரைச்சி வச்சு கறி போட போகிறோம். அதில் அரைச்சி வச்சு கறி போட்டு கொஞ்சம் போடலாம். தேவையான அளவு காரம், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். மிளகு பொடி அவ்வளோதான். இப்போது கலக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் கலக்கிட்டு கலக்கி விட்டோமா, தண்ணி எல்லாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. இப்போ இந்த தக்காளி அரைச்ச ஜார் இருக்குது, கொஞ்சோண்டு ஜாரில் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக நமக்கு தேவையான குழம்பா வேணும்னா நிறைய, உங்களுக்கு குழம்பு தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாம். இப்போ எங்களுக்கு இது தண்ணி தேவைப்படாது. அதனால வந்து இந்த தக்காளி வெங்காயம் இதெல்லாம் வதக்கணும். உங்களுக்கு அரைச்சோம்ல அந்த தண்ணி மட்டும் கொஞ்சோண்டு அரைச்சி இதில் ஊற்றுறேன், அவ்வளோதான். இப்போ இந்த தண்ணியிலே வந்து வெந்துடும் சிக்கன். எவ்வளோ தண்ணி வந்துச்சு பாரு, சிக்கன்லேயே தண்ணி வந்துச்சு. ஒரு வாட்டி கலக்கி விடலாம். கலக்கிட்டு அப்பப்போ கலக்கலாம், தப்பு இல்லை. அப்பப்போ கலக்கிட்டு பார்த்துட்டு பார்த்துட்டு மூடிடணும். மூடிட்டு நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் போடலாம். நிறைய இருந்தால் கொஞ்சம் போட்டுட்டு மூடி போட்டுடணும். மூடி போட்டு அப்போ இது பாருமா நல்லா இருக்கு பாருங்க. அதே தண்ணி எவ்வளோ தண்ணிக்கு பாரு, அதில் இதே போதும். இன்னும் கொஞ்ச நேரம் வந்து சரியாக போதும். அவ்வளோதான், அவ்வளோதான். ஒரு கொத்தமல்லி போட்டு ஃபைனல் மூடிட வேண்டியதுதான். ஆஃப் பண்ணியாச்சு. முடிஞ்சிருச்சு சிக்கன் வேலை. செட்டிநாடு சிக்கன்மா ஃபைனல் ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனல் டிக் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, சர்ப்ரைஸ் கொடுங்க.